அம்மா என்னை பார்த்து நூறுக்கும் இரநூறுக்கும் வண்டி ஓட்டுறவன் தானே நீ, ஒன்னாலாம் கடன் அடைக்க முடியுமான்னு கேட்டாங்கல்ல, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் மீனா. என்னையும் பூ கட்டி கடன் அடைக்க போறியான்னு தான் கேட்டாங்க. அவங்க இப்படி பேசுறது நமக்கு என்ன புதுசா? நீங்க உங்க சொந்த உழைப்புல ரெண்டு கார் வச்சிருக்கீங்க, அது பெரிய விஷயம் இல்லையா? நீங்களே உங்களை குறைவா நினைக்காதீங்க. எப்படியாச்சும் நம்ம இந்த வீட்டு கடனை நம்ம காசுல அடைக்கணும் மீனா. நம்மளால முடியும்னு நிரூபிச்சு காட்டணும். உழைக்கிறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். அந்த பிளாட்டுக்கு பூ போடுறதுக்கான ஆர்டர் எனக்கு கொடுத்தாங்க அந்த மேடம், அவங்க இப்போ உடம்பு சரியில்லாம இருக்காங்க எல்லாமே, அதனால அந்த மேனேஜர் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. நான் இப்போ போய் ஆர்டர் கேட்டா அவர் கொடுப்பாரான்னு கூட தெரியல. இந்தா நீயே படிச்சு பாரு என்னெல்லாம் கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு. ரவி மட்டும்தான் இல்லைன்னு சொல்றான், நீத்து சைலண்டா தான் இருக்கா. அப்ப கண்டிப்பா அவங்களுக்குள்ள ஏதோ இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு ஸ்ருதி, நீ சொன்ன மாதிரியே எங்களுக்குள்ள எதுவும் இல்லைன்னு நான் போஸ்ட் பண்ணிட்டேன். அப்ப இந்த நீத்து ஏன் இன்னும் ரிப்ளை பண்ணாம இருக்கா? அவ மட்டும் எங்களுக்குள்ள எதுவும் இல்லைன்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தா இது எல்லாமே ஸ்டாப் ஆயிருக்கும். நீ அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியில வா ஸ்ருதி, நான் தான் அங்க சீஃப் செஃப். நான் மட்டும் வந்துட்டேன்னா அந்த ரெஸ்டாரண்டே ரன் ஆகாது. அது அவளோட பிரச்சனை, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படு? என்னால உடனே இப்படிலாம் பாதியில விட்டு வர முடியும். நான் இப்படி பாதியில விட்டுட்டு வந்தேன்னா அடுத்தது எந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்ப்பேன்? அதான் நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்கே, அது ஓ ரெஸ்டாரண்ட். என் கூட வந்து ஒர்க் பண்ண மாட்டியா நீ? அது என் பாலிசிக்கு செட் ஆகாது. ஒய்ஃப் கிட்டே ஈகோ பாக்குறேன், எனக்கு ஈகோலாம் எதுவும் இல்லை. அந்த ரெஸ்டாரண்ட் உங்க அப்பா உனக்காக வச்சு கொடுத்து, அதுல நான் வந்து ஒர்க் பண்ண முடியாது. சார், இந்த பொண்ணுக்கு மேடம் ஏதோ இறக்கப்பட்டு இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு முன் அனுபவம் வேணும். பேசாம இவங்களை அனுப்பி வைங்க. ஒரே ஆர்டருக்கு நீங்க ரெண்டு பேருமே போட்டி போடுறீங்க. அந்த பிளாட்லயே ஒரு கடை மாதிரி நாங்க செட் பண்ணலாம்னு இருக்கோம். அந்த கடையில நீங்க அந்த பிளாட்ல இருக்கவங்களுக்கு பூ விற்கலாம். நீங்க ரெண்டு பேருமே சாம்பிள் பூ கட்டி கொண்டு வாங்க. என்னெல்லாம் வெரைட்டி இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வாங்க. பிளாட் ஓனர்ஸ்க்கு அனுப்பி கேட்குறேன். அவங்க அதை பார்த்து யாரோட பூ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அவங்களுக்கே நான் அந்த ஆர்டர் தரேன். இங்க பாருங்க, எனக்கு யார் ஃபோன் பண்றாரு? யார் முத்து? என்னால நம்பவே முடியல. இங்க பாருங்க, யார் இது? அவ்வளவு பெரிய ஆளா? அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிருக்காங்கப்பா. ஹலோ அம்மா, நீங்க எனக்கு தானே கால் பண்ணீங்க? ஆமா, உனக்கு தான் பண்ணேன். இங்க வக்கீல் அம்மாவை பார்க்க வந்திருக்கு. அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் கொஞ்சம் மரியாதையா பதில் சொல்லு. உங்க அண்ணனோட ஒய்ஃப் போய் சொல்லி மேரேஜ் பண்ணது உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த பார்லர் அம்மா முதல்ல கல்யாணம் பண்ண ஹஸ்பண்டோட குடும்பம் என் கார்ல தான் வந்தாங்க. அவங்க மூலமா தான் தெரிஞ்சது. இந்த கேஸ்ல நீங்க ஒரு முக்கியமான சாட்சி. நீங்களும் உங்க ஒய்ஃபும் கோர்ட்டுக்கு வரணும். நான் இப்படி கோர்ட்டுக்கு வருவேன்னு கனவுல கூட நினைக்கலாம். என் பிசினஸ் சர்க்கிள்ல இதை பத்தி தெரிஞ்சா எல்லாம் நான் பார்த்து சிரிப்பா. விடுறா, நீ அதெல்லாம் யோசிக்காத. நான் மனோஜோட தான் வாழ்வேன். அத கோர்ட் இல்ல கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாது. Your honour, கல்யாணம் ஆனதையும் குழந்தை இருக்கிறதையும் மறைச்சு இவங்க மனோஜை கல்யாணம் பண்ணிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னதான் மனோஜ்க்கு இந்த உண்மை தெரிய வந்தது. அதனால ரோஹிணி கூட இனிமேல் வாழ விருப்பம் இல்லைன்னு முடிவெடுத்திருக்கு. வேல்யூபிள் ரீசன் தானே.